இந்து மதத்தில் உள்ள சம்பிரதாயங்களை செய்யவில்லை என்றால் அந்த திருமணம் செல்லாது. சாஸ்திரங்களில் உள்ள அத்தியாவசியமான சடங்குகள் செய்யப்படவில்லை என்றால் அது தவறான திருமணம். தம்பதிகள் நெருப்பைச் சுற்றி நடக்காமல் திருமண சம்பிரதாயத்தின் ஏழு படிகளையும் ஒன்றாக கடக்கவில்லை என்றால் அந்த திருமணம் செல்லாத திருமணம் என்று அறிவிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த திருமணம் பதிவு செய்தாலும் அது செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்துக்கள் எல்லோரும் இப்படி திருமணம் செய்வது இல்லை. இந்துக்களாக அதிகாரபூர்வமாக இருந்தாலும் சுயமரியாதை திருமணம் செய்யும் வழக்கமும் இங்கு உள்ளது. இன்னும் சில சாதி பிரிவுகளில் வேறு வேறு மாதிரியான திருமண உறவுகள் உள்ளன. தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுக்க வெவ்வேறு சமூகங்கள் மற்றும் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் தங்கள் சொந்த வழியில் சொந்த முறையில் திருமணங்களை மேற்கொள்கிறார்கள். பல திருமணங்களில் நெருப்பு இல்லாமலே திருமணம் நடக்கும் நிகழ்வுகள் உள்ளன. இந்த மாதிரி சடங்குகள் இல்லாமல் செய்யப்பட்ட இந்து திருமணத்தை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் தற்போது நாடு முழுக்க ஏற்பட்டு உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு இந்த பிரச்சனை இல்லை. இதற்கு காரணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் ஆகும்.
ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு இல் காங்கிரஸை தோற்கடித்து தமிழ்நாட்டில் திமுக வெற்றி பெற்றபோது அதன் முதல் முதலமைச்சரான சி என் அண்ணாதுரை இந்து திருமணச் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தார். அதன்படி புதிய பிரிவு ஏழு ஏயின் கீழ் சுயமரியாதை திருமணம் அல்லது சீர்திருத்த திருமணம் என்று சொல்லப்படும் இரண்டு இந்துக்களுக்கு இடையேயான எந்த திருமணமும் எந்த நபரின் முன்னிலையிலும் நிச்சயிக்கப்படலாம் என்று சட்டம் கொண்டு வந்தார்.
திருமணத்தில் ஈடுபடும் இருவரும் மாலை அணிந்தால் மற்றவரை தங்கள் துணையாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது ஒருவருக்கொருவர் மோதிரம் அல்லது தாலி கட்டுவதன் மூலம் அவர்கள் திருமண உறவில் இணைகிறார்கள் என்பது அர்த்தம். இதற்கு எந்த சாஸ்திர சடங்குகளும் அவசியம் கிடையாது. அந்த சடங்குகள் இல்லாமலே திருமணம் மேற்கொள்ளலாம் என்று சட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தின் காரணமாக உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தமிழ்நாட்டில் செல்லாது. இத்தனை ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு வகையான திருமணங்களை இந்த சட்டம் காப்பாற்றி உள்ளது. முக்கியமாக இந்து மதத்தை சேர்ந்தவர்களின் திருமணங்களை இந்த சட்டம் காப்பாற்றி உள்ளது.